பிதா சுதன் பரிசுத்தாவியின் பெயராலே ஆமேன். மரியே வாழ்க. என்ற வார்த்தை கிறிஸ்துவின் போதனையில் நிலைத்திராமல் வரம்பு மீறி செல்வோர் கடவுளை கொண்டிருப்பதில்லை. அவர் போதனையில் நிலைத்திருப்போரிடமே தந்தையும் மகனும் இருக்கிறார்கள். Anyone who wanders away from this teaching has no relationship with God, but anyone who remains in the teaching of Christ has a relationship with both the Father and the Son. ரெண்டு யோவான் அதிகாரம் ஒன்று வசனம் ஒன்பது. கடவுள் இயேசு கிறிஸ்துவின் போதனையை பின்பற்றுவோர் வாழ்க்கையில் தங்கள் தேவைக்கேற்றவாறு மாறி மாறி பேசி போதனைகளை தவறாக சித்தரித்து பேசி வாழ மாட்டார்கள். நான் நன்மை செய்கிறேன் என்று சொல்லிக்கொண்டு நேர்மையானவர்களை எல்லாரையும் ஒடுக்கி வைத்து தீயவர்களை சேர்த்து கொண்டு வாழ்ந்தால் என்ன நன்மை இருக்கின்றது? அவ்வாறு உண்மையான மனிதர்களை ஒடுக்கி சத்தியத்தை பின்பற்றாமல் பாவ வழி என்று அறிந்தும் அதை உணராத போல நடித்து வாழ்ந்தால் நீங்கள் இயேசு கிறிஸ்துவை பின்பற்றவும் இல்லை, நீங்கள் நேர்மையானவர்களும் இல்லை. புரிந்து கொண்டு சத்தியத்தின் பாதையில் வாழ்ந்தீர்கள் என்றால் நீங்கள் நம் கடவுள் இயேசு கிறிஸ்துவின் மக்கள், நீதியின் செயல் வீரர்கள் ஆகிறீர்கள். இயேசுவுக்கே புகழ். மரியே வாழ்க. ஆமேன். பாவியாய் நான் அலைந்தேன், பாதை தடுமாறினேன். பாவியாய் நான் அலைந்தேன், பாதை தடுமாறினேன். பாவ உலகில் பாவியை மீட்க பரிகாரம் நீ இயேசுவே. பாவ உலகில் பாவியை மீட்க பரிகாரம் நீ இயேசுவே. எல்லாம் நீ இயேசுவே, என் உயிரும் நீ இயேசுவே, என் வாழ்வு நீ இயேசுவே. பொல்லாத உலகில் பொருள் ஏதும் வேண்டாம், பரம் பொருள் நீ இயேசுவே. பொல்லாத உலகில் பொருள் ஏதும் வேண்டாம், பரம் பொருள் நீ இயேசுவே. எல்லாம் நீ இயேசுவே, என் உயிரும் நீ இயேசுவே.